ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டிங்களே, ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டிங்களே, மாட்டிக்கிட்டீங்களே மக்களே மாட்டிக்கிட்டீங்களே, தினம் தினம் போராட்டத்துல மாட்டிக்கிட்டீங்களே, தினம் தினம் போராட்டத்துல மாட்டிக்கிட்டீங்களே, ஓட்டு போட்டிங்களே மக்களே ஓட்டு போட்டிங்களே, ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டிங்களே, கூட இருந்த கூட்டணி கட்சிக்கும் சேர்த்து போட்டிங்களே. படிச்ச பிள்ளைங்களெல்லாம் ரோட்டுல திரியிறானே, படிச்ச பிள்ளைங்களெல்லாம் ரோட்டுல திரியிறானே, படிக்காத ஆளுங்களெல்லாம் கோட்டையில ஆளுறானே, படிச்ச பிள்ளைங்களெல்லாம் ரோட்டுல திரியிறானே, படிக்காத ஆளுங்களெல்லாம் கோட்டையில வாழுறானே. புருஷன் புள்ள குடிக்குதுங்க மாசம் பல ஆயிரம், புருஷன் புள்ள குடிக்குதுங்க மாசம் பல ஆயிரம், ஆனா மாடல் அரசு தருது மாசம் ஆயிரம், நம்ம மாடல் அரசு தருது மாசம் ஆயிரம். சாராயம் குடிக்க வச்சு தாலி அறுக்கிறான், சாராயம் குடிக்க வச்சு தாலி அறுக்கிறான், அறுத்த குடும்பத்துக்கு பல லட்சம் பணமும் கொடுக்கிறான், டாஸ்மாக் கடைய மூட ஏனோ மறுக்கிறான். ஓட்டு போட்டிங்களே மக்களே ஓட்டு போட்டிங்களே, ரெட்டலைக்கும் சூரியனுக்கும் ஓட்டு போட்டிங்களே, கூட இருந்த கூட்டணி கட்சிக்கும் சேர்த்து ஓட்டிங்களே. சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் ரோட்டுல கிடக்குதுங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் ரோட்டுல கிடக்குதுங்க, கோர்ட்டுல வக்கீல விட்டு வெட்டி சாக்கிறாங்க, பல்கலைக்கழகத்தில பாலியல் தொல்ல, பல்கலைக்கழகத்தில பாலியல் தொல்ல, விதிரங்கி போராட நமக்கு அரசு அனுமதி இல்ல, விதிரங்கி போ.
குடிநீர் தொட்டியில மலத்த கலக்குறான், குடிநீர் தொட்டியில மலத்த கலக்குறான். கேட்டா பெரியார் மண்ணுன்னு தான் பெருமை பேசுறான், கேட்டா பெரியார் மண்ணுன்னு தான் பெருமை பேசுறான். மாத்தி போடுங்களே மக்களே, மாத்தி போடுங்களே, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்க மாத்தி போடுங்களே, எதிர்கால பிள்ளைகளின் வாழ்க்கை பாருங்களே. நன்றி, வணக்கம்.
என்னோட குரல் எப்படி இருக்கும்னு தெரியாமலே எனக்கு ரசிகர்கள் அதிகம். இவ்வளோ பேர் நான் பாடணும்னு ஆசைப்படுறாங்க. அங்கே இடையில ஒரே ஒரு சிக்கல் என்ன வருதுன்னாக்கா, நான் பாடுறேன்னா தம்பி மீசை முருகேசன் ஆடணும்னு சொல்கிறாப்புல. நான் பாடி அவர் ஆடி இங்கே மிகப்பெரிய பள்ளம் விழுந்து அந்த பள்ளத்தை நிறைக்கிறதுக்கு மண் எடுத்துன்னு வந்து இப்போ மண் ஆர்டர் பண்ணியாச்சு, வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்த உடனே நான் பாடுவேன், அவர் ஆடுவார், இங்கே பள்ளம் விழும், போட்டு நிரப்புவோம். இது இது இந்த இந்த அரங்கம் இந்த அரங்கம் திருமுருகன் நாய் என்ற ஒரு நாய் நமக்கு கொடுத்தது. இதை வந்து ஈஸியாக பயன்படுத்துங்க. சிலதை வந்து இயற்கை தானாக கொடுக்கும். அது மாதிரி இப்போ வந்து ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. உங்களில் ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒரு திறமை இருக்கும். கவிதை பாடுற திறமை இருக்கும், பாட்டு பாடுற திறமை இருக்கும். இது மாதிரி பொது இடத்துல எப்படி பாடுறதுன்னு கொஞ்சம் கூச்சம் இருக்கும். அந்த கூச்சத்தை தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு எல்லாருமே வந்து பாடுங்க. இங்கே வந்து ஆண்கள் பாடிட்டாங்க, ஆண்கள் பாடிட்டாங்க. இப்போ வந்து தம்பி ஏழுமலை ஒரு அருமையான பாட்டு பாடினாரு. இன்னொரு தம்பி அந்த கானா பாட்டு மாதிரியே நம்ம தத்துவங்களை மிக அழகாக எடுத்து சொன்னார். இங்கே ஒரு தம்பி பாட்டு அவரே எழுதி பாடினாரு. இந்த இந்த அரங்கத்திலே எழுதி பாடினார். மிக திற திறமையானவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்கன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். இன்னும் நிறைய பேர் திறமைகளை மறைச்சி வச்சுட்டு இருப்பீங்க. இது ஒன்றுமே சிக்கல்ல, வந்து பாடுங்க. பாட தெரிஞ்சவங்க பாடுங்க, கவிதை சொல்ல தெரிஞ்சவங்க வந்து சொல்லுங்க. இது ஆண்களுடைய இது முடிஞ்சிடுச்சு, நாங்கள் நிரூபிச்சிட்டோம். கட்சியில் வந்து போட்டி பொண்ணு கேமரா முன்னாடி வந்து நிற்கும் போது நாங்கள் தான் வருவோம், எங்களுக்கு தான் முதல் இடம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த போட்டியிலே இந்த போட்டியிலையும் பாடல் போட்டியிலையும் நீங்கள் வாங்க, தங்கச்சிகளை முன்னிறுத்தி அண்ணன்கள் நாங்கள் உங்களுக்கு அரணா நிற்கிறோம், வாங்க பாடுங்க.
இணையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக, என் பாட்டு மட்டும் துணையாக. ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, உன் பேர சொல்லும் ரோசாப்பூ, கண்ணாடி பார்க்கையில.
ஒத்திப்போ பிரபாகர பிள்ளைங்க நீங்க பாத்துக்கோ பாத்துக்கோ, அண்ணன் சீமானோட தம்பிங்க நாங்க ஏத்துக்கோ ஏத்துக்கோ. இதுமான தமிழர் கூட்டம், நலமான தமிழர் கூட்டம், எதுக்கும் மண்டியிட மாட்டோம். ஒத்திப்போ ஒத்திப்போ. பதினாறு கோடி பாலம் கட்டுன கதையும் கொஞ்சம் கேளு. அரசு
அண்ணே வாங்கண்ணே, வாங்கண்ணே, வாங்க.
நிரி சனி த ப த நி சரி ரிக ரிக சகரி சனி சரி நி சரி சனி த ப த சனி சனி த ப ம ப த ப சா நி ச நி நி ச நி நி ச நி த ப ப ம ப த நி த ச நி த ப ம ப சரிக சரிக ரி சரிக ம ப கம ப கம ப ம ப த ப த நி ரி ச நி ச த நி சரி ப த நி ச ச ச ச த நி சரி க ரி ச நி ச நி சரி ச ப தரிடுதோ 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 தரிடுதோம் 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 மகன ஏகன ராகன சாகன ஏகன ராகன சாகன தாகன ஏகன ராகன சாகன தாகன ராகன சாகன தாகன பகன மகன ககன ஏகன ராகன ஏகன ராகன சாகன தாகன ராகன சாகன தாகன பகன ராகன சாகன தாகன ககன. Thank you.
போட்டு கருத்துக்களை சொன்னாரு. ஜாதி மதம் வேதம் இல்ல, தமிழனாக நின்னாரு. தலைவர் பிரபாகரன் என்று தாண்டா சொன்னாரு. தலைவர் பிரபாகரன் என்று தாண்டா சொன்னாரு. ஈழ தமிழருக்கும் போராடி வந்தாரு. ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தான் தமிழ ஆளணும். ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தான் தமிழ ஆளணும். கருப்பு சட்டை போட்டு கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு. ஜாதி மத வேதம் இல்ல, தமிழனாக நின்னாரு. ஈட்டன் மீட்டனுக்கோ போராடிதான் வந்தாரு. ஈட்டன் மீட்டனுக்கோ போராடிதான் வந்தாரு. எட்டு வழி சாலைக்கெல்லாம் ஜெயிலுக்கு தான் போனாரு. எட்டு வழி சாலைக்கெல்லாம் ஜெயிலுக்கு தான் போனாரு. தேர்தல் அறிக்கையில திட்டங்களை சொன்னாரு. தேர்தல் அறிக்கையில திட்டங்களை சொன்னாரு. ஜெயிச்சு வந்துட்டாக்கா சத்தியமா ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தான் தமிழ ஆளணும். ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தான் தமிழ ஆளணும். கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு. ஜாதி மத வேதம் இல்ல, தமிழனாக நின்னாரு. தலைவர் பிரபாகரன் என்று தாண்டா சொன்னாரு. தலைவர் பிரபாகரன் என்று தாண்டா சொன்னாரு. ஈழ தமிழருக்கும் போராடி வந்தாரு. ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தான் தமிழ ஆளணும். ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தான் தமிழ. எல்லா கட்சி கொடி கலர் கலரா பறக்குது. எல்லா கட்சி கொடி கலர் கலரா பறக்குது. நாம் தமிழர் கட்சி கொடி புலி தாண்டா இருக்குது. நாம் தமிழர் கட்சி கொடி புலி தாண்டா இருக்குது. பாத்துக்கோ எச் ராஜா பாத்துக்கோ, அண்ணன் ஜெயிச்சிட்டா ஊரை விட்டு ஓடிக்கோ. பாத்துக்கோ ராஜா பாத்துக்கோ, அண்ணன் ஜெயிச்சிட்டா ஊரை விட்டு ஓடிக்கோ. கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு. ஜாதி மத வேதம் இல்ல, தமிழனாக நின்னாரு.
ஸ்டாலினோ உதயநிதியோ என்ன திட்டம் சொன்னாங்க, ஸ்டாலினோ உதயநிதியோ என்ன திட்டம் சொன்னாங்க, எல்லா திட்டத்தையும் வாயில தான் போட்டாங்க, எல்லா திட்டத்தையும் வாயில தான் போட்டாங்க. இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ என்னதான்டா சொன்னாங்க, இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ என்னதான்டா சொன்னாங்க. ஐயா Modi க்கு தான் ஜிங்கு சாங்கு அடிச்சாங்க. ஜெயிக்கணும் சீமானன் ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தான் தமிழ ஆளணும். ஜெயிக்கணும் சீமானன் ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தான் தமிழ ஆளணும். கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு, கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு. ஜாதி மத வேதம் இல்ல தமிழனாக நின்னாரு. தலைவர் பிரபாகரன் என்று தாண்டா சொன்னாரு, பிரபாகரன் என்று தாண்டா சொன்னாரு. ஈழ தமிழருக்கும் போராடி வந்தாரு. ஜெயிக்கணும் சீமானன் ஜெயிக்கணும், ஜெயிக்கணும் சீமானன் ஜெயிக்கணும், அந்த கோட்டையில புலி கொடி பறக்கணும். கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு, ஜாதி மத வேதம் இல்ல தமிழனாக நின்னாரு. அண்ணி நன்றியா, நீ நன்றியா. தமிழர் நான் தமிழர்.
வருவாண்டா வருவாண்டா பிரபாகரன் மறுபடியும், அவன் வரும்போது சிங்களவன் கதை முடியும். வருவாண்டா பிரபாகரன் மறுபடியும், அவன் வரும்போது சிங்களவன் கதை முடியும். தைரியம் இருந்தா விட்டு தள்ளுடா, அண்ணன் படையில் சேர்ந்து எதிரிய நீ சுட்டு தள்ளுடா. தைரியம் இருந்தா விட்டு தள்ளுடா, அண்ணன் படையில் சேர்ந்து எதிரிய நீ சுட்டு தள்ளுடா. வருவாண்டா பிரபாகரன் மறுபடியும், அவன் வரும்போது சிங்களவன் கதை முடியும். அடக்குமுறை உடைக்க வயம் பிறந்ததுண்டோடா, அறத்தின் மூச்சை வெல்ல எவனும் பிறந்ததுண்டோடா. அடக்குமுறை உடைக்க வயம் பிறந்ததுண்டோடா, அறத்தின் மூச்சை வெல்ல எவனும் பிறந்ததுண்டோடா. ஒடுக்குமுறை வெறியர் மண்ணில் நிலைத்ததுண்டோடா, உயிர் பறிக்கும் தூக்கு மரம் தழைத்ததுண்டோடா. ஒடுக்குமுறை வெறியர் மண்ணில் நிலைத்ததுண்டோடா, உயிர் பறிக்கும் தூக்கு மரம் தழைத்ததுண்டோடா. ஈழம் பிறக்கும் காலம் பிறக்கும் நம்பட நம்பு, சூழும் தடைகள் நெருங்கிவிடும் உடனே கிளம்பு. வருவாண்டா விழ விழ நாம் எழுந்து களத்தில் ஆடுவோம், வீரவேங்கை வழி நடந்து விடியல் தேடுவோம். விழ விழ நாம் எழுந்து களத்தில் ஆடுவோம், வீரவேங்கை உயிர்த்தெழுந்து களத்தில் வேண்டுவோம். அழ அழ நாம் வாழ்ந்ததில்லை தீயை மூட்டுவோம், அன்னை மண்ணை அடிக்க வந்த நாயை ஓட்டுவோம். அழ அழ நாம் வாழ்ந்ததில்லை தீயை மூட்டுவோம், அன்னை மண்ணை அடிக்க வந்த நாயை ஓட்டுவோம். ஈழம் பிறக்கும் காலம் பிறக்கும் நம்பட நம்பு, சூழும் தடைகள் நொறுங்கிவிடும் உடனே கிளம்பு. வருவாண்டா வருவாண்டா பிரபாகரன் மறுபடியும், அவன் வரும்போது சிங்களவன் கதை முடியும். வருவாண்டா பிரபாகரன் மறுபடியும், அவன் வரும்போது சிங்களவன் கதை முடியும். சோத்துக்காக வாழ்கிறவன் சுருண்டு படுக்கிறான், சோரணை கட்டவன் எதிரி காலில் விழுந்து கிடக்கிறான். சோத்துக்காக வாழ்கிறவன் சுருண்டு படுக்கிறான், சோரணை கட்டவன் எதிரி காலில் விழுந்து கிடக்கிறான். சீற்றமிக்க தமிழன்தான் குனிய மறுக்கிறான், சிங்களவன் சிதற அவன் உடலில் நொறுக்கிறான். சீற்றமிக்க தமிழன்தான் குனிய மறுக்கிறான், சிங்களவன் சிதற அவன் உடலில் நொறுக்கிறான். ஈழம் பிறக்கும் காலம் பிறக்கும் நம்பட நம்பு, சூழும் தடைகள் நொறுங்கிவிடும் உடனே கிளம்பு. வருவாண்டா பிரபாகரன் மறுபடியும், அவன் வரும்போது சிங்களவன் கதை முடியும். ஐயம் இருந்தா விட்டு தள்ளுடா, அன்ன படையில் சேர்ந்து எதிரிய நீ சுட்டு தள்ளுடா. ஐயம் இருந்தா விட்டு தள்ளுடா, அன்ன படையில் சேர்ந்து எதிரிய நீ சுட்டு தள்ளுடா. வருவாண்டா.
இது இல்லை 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 இதே கை தட்டுற பாடல் இல்லை, இது கொஞ்சம் அமைதியாக தான் போவோம். அதாவது நம்ம ஐயா சிவாஜி கணேசன் படத்தில் ராஜராஜ சோழனில் அம்மா எஸ் வரலட்சுமி பாடியிருப்பாங்க. நமது பாட்டா ராஜராஜ சோழனை பற்றியும்.
இருக்கு வீட்டுக்கும் அதுக்கும் முட்டுக்கு அந்த பயம் இருக்கட்டும் திமுகவுன்னு சொல்லி வர்றோம், சொல்லிட்டு வர்றோம். அடிக்கடி ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. இது மாதிரி எங்களுக்கு வந்து ஆ பதினஞ்சு நாளைக்கு கூட ஒருத்தர் வர சொல்லு தம்பி, அதுல என்ன இருக்கு தம்பி? அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் முதலமைச்சர். அது பயத்துல தான் இவனுங்க கத்துற, ஒருத்த முக்குறான், முணுவுறான், கத்துறான், கதறான், துடிக்கிறான், துள்ளுறான். அதனால நிம்மதியா சாப்பிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபது அண்ணன் வருவாரு. அதனால ஏன்பா இடையில கத்துற?
அதனால அதனால் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அண்ணன் வர்றாங்க, ஒரு முழக்கத்தை அண்ணனை இட்டு என்ன நம்ம எல்லாம் சிறப்பாக போவோம். நான் கூட எனக்கு கண்ணு எனக்கு வந்து அறுவை சிகிச்சை முத தடவை வந்து அதை பண்ணும் போதே நான் பாயில் படுக்க முடியல. என் மனைவி வேற என்ன புரண்டு புரண்டு படுக்கிறேன்னா, இல்லடி எங்கள் அண்ணன் வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து முற்றுகண்ணு பேரில் இருக்கிறான், எனக்கு ஒன்றும் முடியல, நான் இன்னைக்கு போயே ஆவன்னு காலையிலேயே அஞ்சு மணி கிளம்பி வந்துட்டேன். புரியுதா? அதனால் இங்கே உள்ள ஆள்லாம் ஒவ்வொரு ஆளும் நூறு பேருக்கு சமம், எல்லாம் பயிற்சி எடுத்திருக்கிறான் எங்கள் அண்ணனை மாதிரி. ஆமாம், அவனுங்க கருணாநிதி மாமன் திறந்து வச்சிருக்கிற டாஸ்மாக் கடையில் குடிச்சு குடிச்சிட்டு எது எது உள்ளே போயிருக்குன்னே தெரியல, உறுப்புலாம் போயிருக்கிற ஆள்லாம் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட வந்து ஜ ஜல்லு க மல்லு கட்டுறான். எங்கள் ஆள்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து எங்கள் அண்ணன் ஆர்மியில் உள்ள மாதிரி வளர்த்து வச்சிருக்காரு, ஒவ்வொருத்தரும் நூறு பேரும் அடிப்பான். அதனால திமுகவுடைய படம் அந்த பெரிய ஒருத்தர் யார கைத்தடி யாரவரு ராமசாமி ராமசாமி நாய்க்கிற அவர் ஊருக்கு நாங்கள் போகிறோம். அவருடைய படம் எந்த கட்சியினாலும் எடுபடும், நாம் தமிழ் கட்சியில் எடுபடாது இல்லை, ரீல் ரெண்டா கிழிஞ்சு தொங்கும், அப்புறம் தைக்கிறதுக்கு ஆள் வேணும். அதை பார்த்து.
குடிக்காதே தமிழா குடிக்காதே, குடிக்காதே தமிழா குடிக்காதே, கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க சொல்லும், கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க சொல்லும், கொஞ்சம் அதிகமா போனால தள்ளும், குடிக்காதே தமிழா குடிக்காதே. திட்டம் போட்டு திராவிட கட்சி டாஸ்மாக் கடையே திறக்கிறான். அதில் நித்தம் நித்தம் குடிச்சுப்புட்டு நம்ம சொந்தம் தாண்டா சாகுறான். திட்டம் போட்டு திராவிட கட்சி டாஸ்மாக் கடையே திறக்கிறான். அதில் நித்தம் நித்தம் குடிச்சுப்புட்டு நம்ம சொந்தம் தாண்டா சாகுறான். படிச்ச புள்ளைக்கு வேலை இல்ல நம்ம நாட்டுக்குள்ள, படிச்ச புள்ளைக்கு வேலை இல்ல நம்ம நாட்டுக்குள்ள, ஆனா படிக்காத ஆளுக்கு சேர்த்து தருறான் குடிக்கிற வேலை புள்ள, நாட்டுல குடிக்கிற வேலை புள்ள. குடிக்காதே கொடலை அழிக்காதே, குடிக்காதே கொடலை அழிக்காதே. ஆம்பளை நாம குடிக்கிறதால அரசுக்கு தாங்க வருமானம். ஆம்பளை நாம குடிக்கிறதால அரசுக்கு தாங்க வருமானம். ஆனா பொண்டாட்டி புள்ள சொந்தங்கள் கிட்ட நாம படுற அவமானம்.
ஆம்பளை நாம குடிக்கிறதால அரசுக்கு தாங்க வருமானம். ஆனா பொண்டாட்டி புள்ள சொந்தங்கள் கிட்ட நாம படுற அவமானம். குடிச்ச போத குறையுது பாரு கொஞ்சம் நேரத்துல, குடிச்ச போத குறையுது பாரு கொஞ்ச நேரத்துல. ஆனா பட்ட அவமானம் இருக்குது பாரு பட்ட மரம் போல, தனியா பட்ட மரம் போல. குடிக்காதே தமிழா குடிக்காதே, கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க சொல்லும், கொஞ்சம் அதிகமா போனால தள்ளும். குடிக்காதே உடலை கெடுக்காதே.
பெரியாரை பேசி பெரியாரை பேசுகிற இத்தனை கூட்டமாக அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வரட்டும். சீமான் பெரியாரை ரொம்ப தப்பாக பேசிட்டார், தயவு செய்து ஓட்டு போடாதீங்க, தயவு செய்து ஓட்டு போடாதீங்க. கேட்டுருங்க, நீங்கள் பாருங்க, கேட்டுருங்க. கோயிலுக்கு போகாத, கடவுளை கற்பித்தவன் முட்டாப்பைய, கோயிலுக்கு போகாத, அது அறிவு கெட்டதனம், சாமி கும்பிடாத, அதை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, பரப்புறவன் அயோக்கிய பையன் பெரியார் பேசியிருக்காரு. ஒரு தடவை பேசுங்க, பேசுங்களேன். உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு மிள உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான்னா திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு உன் மனைவி அவ விரும்பி யாரோடவும் போனா அதை குற்றம்னு சொல்லுவியா? அது உப்பு புளி மிளகாயா? உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அதை திருட்டு பட்டம் கட்டுவியா? இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு தடவை பேசுங்களேன். பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமையை கொஞ்சம் பேசுங்களேன்.
இந்த நேரத்துல திராவிடம் தமிழ் தேசிய பிரச்சனை மக்களுக்கு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி.
மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? என்ன பண்ணியிருக்காங்க சொல்லுங்க. எல்லாரையும் படிக்க வச்சிட்டியா? மருத்துவத்தை தரம் உயர்த்திருக்கிறியா? குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா? படித்தா வேலை கொடுக்க முடியுதா? படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று உட்காந்துருக்கான உனக்கு பணி கொடுக்க முடியுதா? பகுதி நேர ஆசிரியருக்கு உரிய சம்பளம் கொடுக்க முடியுதா? பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா? போக்குவரத்து தொழிலாளர் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா? எதுவுமே கொடுக்க முடியல. ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்கள் பன்னாட்டு கலைமன்றம் கட்டணும், உங்கள் அப்பாவுக்கு கடற்கரையில் கட்டிக்கிறீங்க. என்ன திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா என் என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வச்சதை தவிர நீ உன் வளர்ச்சி என்ன கட்டுற, என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க? இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய த அரசியலும் ஆட்சியும் மலர்வதென்பது சாத்தியம் இல்லை. திரும்ப திரும்ப ஆயிரத்தை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க. வேற என்ன செய்வாங்க?
இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் பிழைக்க முடியுங்கிற ஏழ்மை வறுமையில் நிச்சதை வச்சதை தவிர என்ன இருக்கு? பொங்கலுக்கு படி இனாம் அளக்க வேண்டிய திறமையில வச்சிருக்க நீ. ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல். காலங்காலமா உழைக்கிறான். நூத்தி மூணு ரூபா கொடுத்துருக்கான். நூத்தி மூணு ரூபா நூத்தி மூணு ரூபாய்க்கு வக்கு இல்லை. ஆனா எழுநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ என் நாட்டு மக்களை. இந்த கொடுமையெல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க? தமிழ் தேசியம் என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும். தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் தான். அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மறவர்கள். அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும். நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க, எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க? இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க? ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரோமே பிரபாகரன் பிள்ளைகள், அப்படி செய்ய முடியுதா? நீ பேச்சு தான், வெறும் வெற்று வார்த்தை. அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா? ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு, பழங்குடி மக்களுக்கு ரெண்டு. அதை தாண்டி ஒரு பொது தொகுதிகள் திமுக நிறுத்தியிருக்குதா? இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்துருக்குது. இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சோக்கால்டு ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை ஜெயலலிதா நிறுத்திருக்காங்க. சான்று இதே பெரம்பலூர்ல நான் அந்த பொது தொகுதியானவனை எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க. பக்கத்தில் இருக்க பொது தொகுதியில தளி தெளில்மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதாமே ஜெயலலிதா. தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை. மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா. அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பாராட்டி கூட நின்னது இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி. மறுப்பீலா? நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம்? எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசிட்டு இருக்கிற நீ? உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணுக்கு இடம் கொடுத்துருக்க? முதன் முதலா இப்பத்தான் நீ செல்லியனுக்கும் அந்த கலை கனிமொழியை கவிமொழியை வந்த மனித வள மேம்பாடுன்னு வேற அமை கயல்விழிக்கு வேற அமைச்சகம் கொடுத்துருக்கு. வேற திராவிட நலத்துறை அமைச்சரை தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க? என்ன கொடுத்துருந்தீங்க? பெருந்தலைவர் என் தாத்தன் காமராஜன், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்தியா சபையினருடைய பேரன், அந்த இவரை கொண்டு போய் நீ இப்ப அறநிலையத்துறைக்கு அமைச்சரா போடலையா?
சீமானுக்கு ஆதரவா வந்து இந்த சில அமைப்புகள்லாம் வந்து நாங்க வந்து உறுதுணையா நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி தடாரகிம் இதை எப்படி?
மான தமிழன்லாம் தமிழன் பக்கம் தானே நிற்பான். அதில் எங்கள் அண்ணன் தடா ரஹீமும் ஏர்போர்ட்டு மூர்த்தியும் எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் நின்று பேசுகிறாங்க. அதில் என்ன இருக்குது? நான் எங்கள் அண்ணன்ட்ட போய் அண்ணன் ஆதரித்து பேசுங்கன்னு சொல்லலை, அவங்களுக்கு சரின்னு படுத்து பேசுகிறாங்க. அவரால் எங்களுக்கு ஆனது என்னன்னு சொல்லுங்க.
கருத்தியலை கருத்தியல் ரீதியா மோதாம இது போன்ற தொண்டர்கள் கூட்டத்தோட சேர்ந்து.
உருட்டுக்கட்டை போன்ற விஷயங்களை வச்சு அச்சுறுத்துவது போன்று இல்லையா சார்?
உருட்டுக்கட்டை ஏங்க நீங்கள் நீங்கள் வந்து வீட்டை முற்றுகிடுற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த, ஏன் அனுமதி மறுத்தீங்க? பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க? அம்மா சௌமியை என்னை விடுங்க, ஒரு ஆண்மகன், அந்த அவங்கள அவ்வளோ பெரிய மனுஷியை நீங்கள் கையை பிடிச்ச த